தமிழக இளைஞர்களை கேரளாவுக்கு அழைத்துச் சென்று பயங்கரவாத பயிற்சி அளித்ததாக கைதாகியுள்ள பெட்ரோ கெமிக்கல் என்ஜினியர் NIA எனும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். ஹிஸ்ப் உத் தஹீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்தது தொடர்பாக சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியர் ஹமீது உசேன் மற்றும் அவரது தந்தை அகமது மன்சூர், சகோதரர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட 6 பேரை NIA அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர்களை 7 நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். அப்போது NIA அதிகாரிகளிடம் டாக்டர் ஹமீது உசேன் கொடுத்துள்ள வாக்குமூலத்தில் தான் நடத்தி வந்த யூடியூப் சேனல் வாயிலாக கல்வி உதவித்தொகை வழங்குவதாக இஸ்லாமிய இளைஞர்களுக்கு வலை விரித்ததாகவும், அவர்களுக்கு இஸ்லாமிய ஆட்சியை ஏற்படுத்துவது பற்றி வகுப்பு எடுத்ததாகவும், வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சென்னை மற்றும் கரூரில் ரகசிய பயிற்சி மையத்தில் பயங்கரவாதம் குறித்து வகுப்பு எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கௌரவ பேராசிரியராக பணியாற்றியுள்ளதாகவும், அங்கு பயின்ற மாணவர்களை மூளைச்சலவை செய்ததாகவும், வெளியூர்களுக்கு சென்றும் ரகசிய கூட்டம் நடத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போதுதான் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான், முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் சிக்கினர் என்றும், இருவரையும் தஞ்சாவூர், திருச்சி மாவட்ட நிர்வாகிகளாக நியமித்ததாகவும், அவர்கள் கல்லூரிகளுக்கு சென்றும் விடுதி மாணவர்களை குறிவைத்தும் பயங்கரவாத அமைப்பில் சேர்த்துள்ளனர். எங்களுக்கு கீழ் 50 பேர் திரண்டனர் என்றும், அவர்களை 5 முறை 10 10 நபர்களாக பிரித்து கேரளாவுக்கு அழைத்துச் சென்று பயங்கரவாத பயிற்சி பெற ஏற்பாடு செய்ததாகவும், அவர்களுக்கு வெளிமாநிலங்களில் இருந்து வந்திருந்த எங்கள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பயிற்சி கொடுத்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். வாழை திரைப்படத்தின் வாயிலாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை கூலிகளாக கோழைகளாக்க வேண்டாம் என்று புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். அத்துடன் தாமிரபரணி ஆற்றின் இரு கரையோரங்களிலும் வாழும் தேவேந்திர குல வேளாளர்களே இன்றும் சிறுநில உடைமையாளர்களாக இருக்கின்றனர். எந்த ஒரு சிறு அல்லது நடுத்தர விவசாயியும் தன் நிலத்திலும் உழவு செய்வார், அண்டை விவசாய நிலத்திலும் உழவும் செய்வார், களையெடுக்கவும் செய்வார், நெல்லையும் அறுப்பார், வாழையும் சுமப்பார். அது அடிமைத்தனமும் அல்ல, சுரண்டலின் மொத்த வெளிப்பாடும் அல்ல. நெல்லையும் வாழையையும் விளைவித்து கொடுத்ததுதான் இம்மக்களின் வரலாறு, சுமந்து கொடுத்தது அல்ல. வாழையை பற்றி பேசும்போது மாபெரும் ஒரு சமுதாயத்தை கோழையாக்குகின்ற பேச்சுக்களோ நடிப்புகளோ சினிமாக்களோ அறவே கூடாது. தான் இழந்த அடையாளத்தை, அதிகாரத்தை மீட்க போராடுகிற ஒரு சமுதாயத்தை பெருமைப்படுத்த முயற்சி செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த சமுதாயத்தை இன்னும் கூலிக்காரர்களாகவே சித்தரித்து சிறுமைப்படுத்துகிற போக்கு ஏற்புடையது அல்ல. அவர்களின் போராட்ட உணர்வுகளையும் குணங்களையும் மழுங்கடித்து யார் யாருடைய அரசியல் லாபங்களுக்காகவோ புதிய களம் அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதமும் எவ்விதத்திலும் ஏற்புடையது அல்ல. எனினும் வாழை திரைப்படத்தின் இயக்குனரை பாராட்ட நினைக்கிறேன், பாராட்டவும் முடியவில்லை, திட்ட நினைக்கிறேன், திட்டவும் முடியவில்லை என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு திமுகவினர் இப்போதே பிரச்சாரத்தை துவக்க வேண்டும் என்று அமைச்சர் udhayanidhi stalin பேசியுள்ளார். திமுக ஆட்சியின் திட்டங்கள் அனைத்தையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திராவிட மாடல் அரசு எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள்தான் உள்ளன. எனவே இப்போதே தேர்தல் பிரச்சாரத்தை திமுகவினர் துவக்க வேண்டும். மீண்டும் முதல்வர் stalin தலைமையில் திமுக ஆட்சி அமைய உறுதியேற்போம் என்றும் அமைச்சர் udhayanidhi stalin பேசியுள்ளார். விழுப்புரத்தில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு அனுமதி மற்றும் பாதுகாப்பு கோரி அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட ஆட்சியர் மற்றும் SP அலுவலகங்களில் மனு கொடுத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு விழுப்புரத்தை அடுத்த வி சாலை கிராமத்தில் வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மதுவிலக்கு வழக்குகளில் போலீசாரால் பறிமுதல் செய்யப்படும் வாகனங்களை அப்புறப்படுத்த மாவட்ட அளவில் குழு அமைக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. விவசாயத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்திய கல்குவாரியை மூட வலியுறுத்தி தென்காசியை அடுத்த இருமன்குள மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்தது குறித்து அறிக்கை தாக்கல் செய்யும்படி சுரங்கத்துறை, மாவட்ட நிர்வாகம், மத்திய மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியங்களுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதாகியுள்ள தேவநாதன் யாதவ் உட்பட 3 பேரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பிரதமர் மோடி அடுத்த மாதம் பங்கேற்கும் நிகழ்ச்சியை காண இந்திய வம்சாவளியினர் 24,000 பேர் முன்பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி அடுத்த மாதம் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா செல்கிறார். அங்கு IACU எனப்படும் இந்தோ அமெரிக்கன் கம்யூனிட்டி அமைப்பு நியூயார்க்கில் செப்டம்பர் 22ஆம் தேதி ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினரிடையே பேசுகிறார். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 26ஆம் தேதி ஐநா சபையின் ஆண்டு கூட்டத்திலும் உரையாற்றவுள்ளார். மருந்து தொடர்பாக புகார்கள் எழுந்ததை அடுத்து பென்சிலின் ஜி வகை ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை திரும்பப் பெறுவதாக அபாட் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது.
குஜராத்தில் இன்றும் கனமழை பெய்து வருவதால் 11 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையால் இதுவரை 29 பேர் உயிரிழந்துள்ளனர். முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட தேவையில்லை, பழைய அணையை முறையாக பராமரித்தால் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும் என்று மெட்ரோமேன் 92 வயதான பொறியாளர் ஆவார். டெல்லி மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷனின் முன்னாள் நிர்வாக இயக்குனர், டெல்லி மெட்ரோவின் கட்டுமானத்திற்கு தலைமை தாங்கிய பெருமைக்கு உரியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.